ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, சதா சர்வகாலமும் இந்த சமயபுரத்தாலேயே நினைத்து எனது நாமத்தையே உச்சரித்து கொண்டு இருந்தாலும் உன் மனதில் ஆழமாக புதைந்து கிடக்கும் கவலைகளில் இருந்து வெளியில் வர இயலாமல் தவிக்கிறாய். இந்த நிலையை பார்த்து உன் அம்மாவாக என் நெஞ்சம் பதறுகிறது தங்கமே. நீயும் நான் கூறும் அறிவுரைகளின்படிதான் நடக்கின்றாய், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் நடந்து முடிந்தவைகளை உன்னால் மறக்க முடியவில்லை. அதையே நினைத்து நித்தமும் நீ கண்ணீர் விடுவதை பார்க்க அம்மாவிற்கு சக்தி இல்லை. நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துவிட்டது, உண்மைதான். துன்பங்களையெல்லாம் சந்தித்து முடித்து விட்டாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்களுக்கு எதிரில் தைரியமாக நின்று சாதிக்கும் நீ தனிமையில் கோழையைப் போன்று அழுகிறாயே. யாருக்கும் தெரியாது என்பது உனது நினைப்பு. ஆனால் நான் அகிலாண்டேஸ்வரி, எனது 1000 கண்களிலிருந்து நீ தப்ப முடியாது. அழாதே தங்கமே, தைரியமாக இரு. உன்னை இந்த நிலைக்கு உட்படுத்தியவர்கள் தன்னிலை உணரும் காலத்தை உருவாக்குவேன். நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய செய்து கொண்டிருக்கிறேன். அத்துணை கஷ்டங்களையும் தாங்கிக் கொண்டு இந்த சமயபுரத்தாலே துணை, ஓம் சக்தியே துணை என்று என் நிலையில் இறங்கினாலும் அம்மா இருக்கிறார் என்று இருந்துள்ளாயல்லவா? உன்னை எப்படி நான் கைவிட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பேன்? உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் பார்க்க உன்னை கோபுரத்தின் உச்சியில் அமர வைப்பேன். உன் குழந்தைகளால் உன்னை மொயன்மடையச் செய்வேன். உண்மைதான் தங்கமே, இனி அவர்களால் தான் உனக்கு அத்துணை சிறப்புகளும் கிடைக்கப் போகிறது. உன் சந்ததியை உயர்த்தி வைப்பேன், நம்பு. இது அம்மாவின் சத்திய வாக்கு. எல்லாவற்றையும் மனதிற்கு அடியில் புதைத்து வைராக்கியத்துடன் வா. வந்துவிட்டது காலம், நெருங்கி வந்துவிட்டது உன்னை. அத்துணை பேரின் முகத்திலும் கரியை பூசி திமிராக நீயும் தலைநிமிர்ந்து நடக்கும் காலம் விரைவில் வந்துவிட்டது. அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.